கூடலூரில் யானை வீட்டை உடைப்பதை தடுப்பதற்காக வனத்துறையினர் புது முயற்சியை கையில் எடுத்துள்ளனர். பந்தலூர் பகுதியில் மக்களை அச்சுறுத்தி வரும் புல்லட் யானையை தடுக்க வனத்துறை நிர்வாகம் மீது புது முயற்சியை கையில் எடுத்துள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகில் பந்தலூர் பகுதியில் சுற்றித் திரியும் புல்லட் யானை இதுவரை 35 வீடுகளை சேதப்படுத்தியுள்ளது. புல்லட் யானை குடியிருப்புக்குள் வருவதை தடுக்க வனத்துறை பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். அரிசி மற்றும் பருப்பு போன்ற பொருட்களை உண்பதற்காக மோப்பம் பிடித்து யானை வரும் சூழ்நிலையில் யானைக்கு எரிச்சலூட்டும் வகையில் வேப்பெண்ணெயில் மிளகாய் பொடி கலந்து அதில் துணி மூலம் நனைத்து வீடுகள் முன்பாக அதனை கட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். யானை துணியை நுகரும் போது எரிச்சலூட்டும் வாசனை காரணமாக வீடுகளை உடைப்பது தவிர்க்கப்படும் என வனத்துறை சார்பாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.